இன்றைய வேதவாக்கு: கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார் என்று சங்கீதம் 75:6-7 வசனங்கள் சொல்கிறது. அநேக சந்தர்ப்பங்களில் நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமான காரியங்களை செய்ய விரும்பினாலும் அல்லது செய்ய இருந்தாலும் இது அநேகருக்கு திருப்திகரமாக இராது, இருப்பதும் இல்லை. தேவன் இவைகளை அறிந்தவரானபடியால் நம்மை உயர்த்தவோ தாழ்த்தவோ அவராலே அன்றி ஒருவராலும் கூடாது. நம் கிரியைகளை அவர் அறிவார். வாஞ்சையுள்ளவர்களை ஊக்கமுள்ளவர்களாகவும் விழிப்புள்ளவர்களாகவும் தேவனுடைய சித்தத்தை மனப்பூர்வமாய் செய்யவும் பலனளிக்கிறார். இவர்கள் சகல உபத்திரவத்திலும் பொறுமையுள்ளவர்களாகவும் தங்களை முற்றிலுமாக வெறுத்து தேவனுக்கே ஊழியம் செய்வதாக எண்ணி கிருபையினால் நிறைந்தவர்களாகவும் நீதி உள்ள நியாயாதிபதி தங்களுக்கு ஏற்ற காலத்தில் பதிலளிப்பார் என்ற சிந்தையோடு நற்காரியங்களை செய்வார்கள். நீதிமொழிகளில் பார்க்கிறோம், 3ஆம் அதிகாரம் 35வது வசனம் இப்படியாக சொல்கிறது: ஞானவான் கனத்தை சுதந்திரிப்பான் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. நாம் ஞானவான்களாக, ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக நாம் இருக்கும்போது கனத்தை நாம் சுதந்திரிப்போம் என்று இந்த வசனம் சொல்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரயோஜனமுள்ளவர்களாக நாம் வாழும் பொழுது நாம் செய்கிறதான காரியங்களே, நாம் பிரயாசப்படுகிறதான காரியங்களே ஜெயம் வர தேவன் விரும்புகிறதான ஒரு நியாயமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் மற்றவர்களை புறங்கூறி மற்றவர்களை தாழ்த்தி நம்மை உயர்த்தியோ நம்மை பெருமைப்படுத்தியோ நாம் செயல்படக்கூடாது. அதை கடவுள் விரும்பவில்லை. நாம் அநேக நேரங்களிலே அப்படி மற்றவர்களை தாழ்த்தி நம்மை உயர்த்தும்படிக்காக, நம்முடைய பேர் பிரஸ்தாபத்திற்காக மற்றவர்களை தாழ்த்தி மற்றவருடைய குறைகளை பறைசாற்றி, மற்றவருடைய பலவீனங்களை பறைசாற்றி, நம்முடைய குறைகளை மறைத்து நம்முடைய பலவீனங்களை மறைத்து பெருமைக்குரியதான காரியங்களை செய்து விடுகிறோம். அது தேவன் விரும்புகிறதான ஒரு ஜெயம் வரக்கூடியதான காரியமாக இருக்காது. அது நீதியான செயலாக இருக்காது. நீதியான செயலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீதியாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால், தேவன் விரும்புகிறதான அந்த காரியத்திலே நாம் வளர வேண்டும். ஜெயம் வர, ஜெயத்தை பெற்றுக்கொள்ள தேவன் விரும்புகிறதான நீதியான மற்றவர்களுக்கு பிரயோஜனமான காரியங்கள் நாம் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படியாக தன்னை தாழ்த்தி மற்றவருடைய வாழ்க்கைக்கு மற்றவருடைய நலனுக்காக தன்னை தாழ்த்தி விட்டு கொடுத்தாரோ, அதே போல் நாமும் கூட நீதியுள்ள நியாயாதிபதியைப் போல நம்மை நாம் தாழ்த்த வேண்டும்.
நாம் இந்த உலகத்திலே மதிகேடனை போல் வாழாதபடிக்கு ஞானத்தை சுதந்திரித்து கொள்ள கனவான்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை போல் நம்மை தாழ்த்த வேண்டும், மற்றவர்களை உயர்த்த வேண்டும். அதற்கு மாறாக நம்மை உயர்த்தி மற்றவர்களை தாழ்த்துவோம் என்று சொன்னால் அது தேவனுடைய சித்தத்திற்கும் தேவனுடைய நீதிக்கும் அது ஒத்து போகக்கூடியதாக இருக்காது என்று இங்கு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆகினாலே இந்த நாளிலே இந்த வேளையிலே நம்மை நாமே தாழ்த்துவோம். கர்த்தருடைய சமூகத்திலே தேவனை நாம் உயர்த்துவோம். மற்றவர்களுக்கு சமமான ஒரு நிலையை கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.